பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இரவு 9:53, ஆல்மோஸ்ட் 10 மணி ஆக போகுது. பீமன் வலையொலியில் இந்த நேரலையில் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து ஒரு நிகழ்வில் பங்கேற்றிருந்தார். அந்த ஒரு காணொளி வந்து ஒளிபரப்பாகப்பட்டிருந்தது. அதில் வந்து கேள்வி நேரம் அப்படிங்கிற ஒரு காணொளி நியூஸ் 7 தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து போட்டிருந்தாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக நம்ம கரூர் நிகழ்வில் நடந்த விஷயங்களை பற்றி பேசும்பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தார். அதே மாதிரி இன்னும் பலர், ராஜகம்பீரன் அவர்கள், அதே மாதிரி ஆனந்த்ஜித் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆனந்த்ஜித் அவர்களை வந்து தவெக ஆதரவாளராக காமிக்காம அவர் வந்து ஒரு அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல பயன்படுத்தியிருந்தாங்க. ரைட். ஆக்சுவலாக அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு வந்து ஒரு ஒரு எள்ளளவு கூட ஒரு தகுதி இல்லாத ஒரு நபராகத்தான் நான் பார்க்குறேன். யாரை? இந்த ஆனந்த்ஜித் அவர்களை. ஏன்னா இதுக்கு முன்னாலே நடந்த ஒரு காணொலியில் நான் வந்து அதை பற்றி பேசியிருந்தேன், ஆனந்த்ஜித் அவர்களை பற்றி பேசியிருந்தேன். ஒரு ஒரு தரம் இல்லை வந்து ஒரு என்ன மாதிரி வந்து ஒரு பொதுமேடையில் பேசணும், ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாகவே இல்லை அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து அதை சரியாக கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்த ஒரு சில விஷயங்கள் தான். ரைட். ஸோ இதை நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த நிகழ்வில் கூடிய விஷயத்தை வந்து உன்னிச்சு கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு பொது மேடையில் ஒரு சபையில் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த மாதிரி விஷயங்களை பேசணும், பார்க்கணும், வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி வந்து தெரியாத ஒரு நபரை கொண்டு வந்து ஒரு விவாத நிகழ்வுல உட்கார வச்சுட்டு இந்த மாதிரி விவாத நிகழ்வுகளுடைய தரத்தவே குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக அது இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு இந்த இடத்துல வந்து நான் வைக்கிறது. கரூரில் நடந்த நிகழ்வு அது வந்து ஒரு விபத்து. அந்த விபத்தில் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துருச்சு. அது மிக ரொம்ப வந்து ஒரு கஷ்டம்தான். அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு மன்னிப்பு கோரியோ இல்லை அந்த நிகழ்வு நடந்ததுக்கு தேவையான ஒரு தார்மீகமான ஒரு பொறுப்பை வந்து ஏற்றுக்கொண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுமக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு அனுதாப செய்தி இல்லை ஒரு இரங்கல் செய்தியாச்சும் நீங்கள் வந்து தெரிவிச்சிங்களா அப்படிங்கிற ஒரு பல கேள்வியை வந்து நெறியாளர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கேட்டிருக்காரு. ரைட். ஆனால் அதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய பதில்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஒரு பொறுப்பில்லாத ஒரு பதிலாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்த்ஜித் அவர்கள் வந்து பேசியிருக்காரு.
பல விஷயங்கள் வந்து அதில் பேசப்பட்டது. அதில் ஒரு முக்கியமான விஷயம், மனசுக்கு என்ன தோணுதோ அதை நான் அதன் அடுக்குப்படி வந்து அதை பேசலாம்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் நிகழ்வில் விஜய் அவர்கள் அங்கு இருந்து ஏன் அந்த பிரச்சனையை சந்திச்சு சரி பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கல, ஏன் அவர் திரும்ப சென்னை போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் பொழுது, காவல்துறை தான் அவரை வந்து சென்னைக்கு வந்து திரும்பி போக சொல்லிச்சு அப்படிங்கிற ஒரு பதிலை வந்து உள்ள வைக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம் சார்ந்தவர்கள். ஆனால் அன்னைக்கேவும் எதிர்பாராத ஒரு விபத்து நடந்துருச்சு, அடுத்த எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால காவல்துறை வந்து விஜய் அவர்களை வந்து உடனே கிளம்பி அங்கே சென்னை போக சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை ஏன் இந்த நிகழ்வு நடந்த ஒரு வாரம் வரைக்கும் தெரியப்படுத்தவில்லை அப்படிங்கிறதான் எனக்குள்ள எழக்கூடிய ஒரு கேள்வி. இந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜய் அவர்கள் வந்து கரூரில் தங்கலை, இல்லை வந்து வேற எங்கேயுமே தங்கலை அப்படின்னு. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா, அவர் கரூரில் இருக்க வேணாங்கிறது உண்மைதான், பட் அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல இருந்து இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்து அதை வந்து முன்னெடுத்து இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கிட்டையுமே அவங்கள வழிநடத்தி ஏன் வந்து இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சி ஈடுபடலை, அப்போ இது வந்து மொத்தத்துக்குமே வந்து இந்த விஷயத்தை வந்து விட்டுட்டு தானே போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து இந்த இடத்த வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். இது மாதிரி பல கோணங்களில் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போது எதனால் வந்து நீங்கள் இறந்த 41 குடும்பத்தினருக்கும் ஒரு அஞ்சலி நிகழ்வு முன்னெடுக்கலை, ஏன் செலுத்தலை அப்படின்னு சொன்னப்போ நாங்கள் செஞ்சோமே அப்படிங்கிறாரு ஆனந்த்ஜித் அவர்கள். என்ன செஞ்சோமே அப்படின்னு கேட்டால், நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுடைய அவர்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ கால் மூலிமா நாங்கள் பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். வீடியோ கால் மூலிமா வந்து பேசணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்போ நெறியாளர் என்ன மாதிரி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து பார்க்க போறாரு விஜய் அவர்கள் அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு இரங்கல் நிகழ்வாக நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தீங்களா, இல்லை வந்து செய்தியாளர்களுக்கு இந்த தகவலை வந்து நீங்கள் வெளியே தெரியப்படுத்துனீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தான் நாங்கள் வந்து இதை செய்யணுமா, நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு தான் நாங்கள் போய் அதை செய்ய போகணுமா, நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து உங்களுக்கு தகவலை சொல்லிட்டு தான் அவங்கள பார்க்க போகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஒரு விஷயம் எப்போ டாக்குமெண்ட் ஆகும் அதிகாரப்பூர்வமாக அது வந்து பார்த்தீங்கன்னா இது செயல் நடந்துச்சுங்கிறது எப்போ ஒரு செய்தி ஆகும்போது, அதாவது ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை ஒரு ஏதோ ஒரு நம்மளுடைய ஒரு அங்கீகாரம் இருக்கக்கூடிய ஒரு நகல் ஏதோ ஒன்றுன்னா தொலைஞ்சு போச்சு, என்னுடைய டிகிரி சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு. அப்போது நான் வந்து ஒரு நோட்ரி அப்ளை பண்ணி என் சர்டிஃபிகேட்டை தொலைஞ்சு போச்சுங்கிற தகவலை நான் செய்தியில் கொடுத்து என்னுடைய அந்த சான்றிதழ்கள் எல்லாம் தொலைஞ்சு போச்சுங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக இந்த மாதிரி நான் செய்தித்தாள்களில் என்னோடய சான்றிதழை காணாமல் நான் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு வெளியே தெரியப்படுத்தி அந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து அந்த புதுசாக வாங்குறதுக்கான முயற்சியை நம்ம எடுப்போம். அப்போது எதனால் செய்தித்தாளில் இந்த ஒரு அறிக்கையை கொடுக்கணும், எதனால் செய்தித்தாள் இந்த அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னா அது ஒரு ஹிஸ்ட்ரியாக மாறுது, ஒரு வரலாறு, ஒரு ரெக்கார்டாக மாறுது அப்படிங்கிறப்போ. அப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துறதுங்கிறது ஒரு ப்ராசஸ், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொசீஜர். தில் அப்படின்னு ஒரு படம் நினைக்கிறேன், தில் தான் தூள், சாரி தூள் அப்படின்னு ஒரு படம் விக்ரம் அவர்கள் வந்து நடத்தியிருப்பார். அதில் வந்து ஒரு மந்திரியுடைய லெட்டர் பேடு வந்து திருநீர் வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அப்போ அதில் வந்து ஒரு சர்ச்சையான கருத்துக்களை எழுதி ஒரு செய்தித்தாளுக்கு ஒளிபரப்பதற்காக அதை அனுப்புவாங்க. அந்த செய்தியில் இருக்கிறவங்க அழைச்சி, ஐயா நீங்கள் உங்களோட லெட்டர் பேட்லேருந்து அந்த தகவல் வந்திருக்கு, இது உண்மைதானுங்களா, நாங்கள் அதை போடலாங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ என் லெட்டர் பேட்லேருந்து வந்திருக்குன்னா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த செய்தியை வந்து பரப்புறாங்க. இப்போது அதிகாரப்பூர்வமாக ப்ரெஸ்ஸுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு விஜய் அவர்கள் அந்த செயல்முறையை செஞ்சிருந்தார்கள் அப்படின்னா, ஒருவேளை வேற யாராவது விஜய் அவர்களுடைய பெயரில் அதை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா, இல்லை செய்யாத விஷயத்தை செஞ்சதாக சொல்லியிருந்தாங்கன்னா அது தவறு, அது குற்றச்சாட்டு, அது வந்து ஒரு உண்மையான நிகழ்வு இல்லை, அது ஒரு அவதூறு அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். தோராயமாக 41 குடும்பங்களில் வந்து ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருந்தாருங்கிற ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. அப்போது தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஆயுத பூஜை நிகழ்வை வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோங்கிற ஒரு விஷயத்த ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருந்தாங்கன்னா அது அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஒரு அவதூறு என்று கருதப்படும், அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் இல்லை அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கலாம். அது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆனால் உண்மையிலேயே அந்த ஒரு நிகழ்வு ஆயுத பூஜை அன்னைக்கு அவங்களுக்கு அந்த நிகழ்வு நடந்துச்சுன்னா தெரியாது, அது நடக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன் என் மனசுல இருந்து. பட் அது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியங்கிறது நமக்கு தெரியறதில்லை. ரைட். இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசும்போது அவ்வளவு தெளிவான கருத்துக்களை எடுத்து முன்வைக்கிறார். இதில் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், கார்த்திக் அவர்கள் மீது ஒரு மரியாதை ஒரு படி எப்போ மேலே ஏறுச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக ஆனந்த்ஜித் அவர்கள் பேசும்போது கார்த்திக் அவர்கள் ஒரு விஷயத்தை குறுக்கிடும் பொழுது நேரத்தை குறைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்போது அவ்வளோ ஆவேசத்துடன் பேசி கொண்டு இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு அந்த குறைக்காதீங்கிற வார்த்தை தெளிவாக கேட்ட உடனே யாரு குறைக்கிறா, உனக்கு யாரு குறைக்கிறா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேசுகிறார். அப்போது தவறான ஒரு விஷயம் வந்து அங்கே பரிமாறப்பட்டது. அப்போது இடும்பாவனம் கார்த்திக் வந்து குறைக்கிறாருங்கிற விஷயத்த சொன்னோன்னே அப்புறம் ஆனந்த்ஜித் அவர்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு என்னை குறுக்கிட்டு என்னுடைய நேரத்தை நீங்கள் குறைக்காதீர்கள் அப்படிங்கிற விஷயத்த சொன்னதுக்கு பிறகும் அதை உள்வாங்கி கொண்ட இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் அமைதி காக்கிறார். ஓகே, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை சமாளிக்கிறங்கிற பேர்லையோ இல்லை அவங்கள குற்றம் சொல்லியோ இல்லை. இதில் ஆனந்த்ஜித் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, இங்கே அந்த கப்பை விட டீயை விட கப்பு சூடாக இருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்போ டீயை விட கப்பு சூடாக இருக்குன்னா அப்போ தமிழக கட்சி வெற்றி கழகம் பொங்கி எழுதுறதை விட இங்கே வந்து நாம் தமிழர் கட்சி பொங்கி எழுது அப்படிங்கிற விஷயத்த சொல்ல அங்கே முயற்சி செய்கிறார். அப்போ இந்த நக்கலும் நையாண்டியும் கிண்டலும் கேலியும் ஒரு விவாத மேடைக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரைட். ஒரு தரமில்லாத ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு கோட்பாட்டை முன்வைக்க தெரியாத ஒரு சில ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல வந்து சமூக என்னது தேர்தல் சாரி என்னது ஐயோ டக்குன்னு வர மாட்டேங்குது, அரசியல் ஆய்வாளராக சம்திங் அந்த மாதிரி போட்டு வந்து அவருடைய பேர் வந்து கொடுக்கறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது. எனக்கு ராஜகம்பீரன் அவர்கள் பேசக்கூடிய கருத்துல நிறைய முரண்பாடு இருக்குது. ஏன்னா அவர் வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுவார். ஆனால் அந்த களத்தில் இருக்கக்கூடிய நாம ஒரு சில இடங்களை பார்க்கும்பொழுது என்னையா இது ராஜகம்பீரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை மாற்றி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இது அனுபவ ரீதியாக எனக்கு புரியுது. ஒவ்வொருத்தவங்களும் வேறு வேறு கோணத்தை பார்க்குறாங்க. எனக்கே ஒரு சில அனுபவங்கள் வந்து கொஞ்சம் மாறும். அதாவது நம்ம நியூஸ் டிஎன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் சேகுவாரான்னு சொல்லி ஒருத்தர் வந்து ட்ரோல் கண்டென்ட் போடுறார். அப்போ அவர் வந்து திருநிதியை பற்றி நாம் தமிழர் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். திருநிதியை வந்து வாங்கி செய்கிறாங்க. அப்போ திருநிதியை ட்ரோல் பண்ணி ஒரு கண்டென்ட் போட்டிருந்தார். அதே மாதிரி ஆமக்கரியாக இருக்கட்டும், இல்லை எந்தெந்த இதெல்லாம் சீமான் மீது இருக்கக்கூடிய ஒரு அவதூறு கருத்துக்களோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ட்ரோல் பண்ணி போட்டிருந்தார். அப்போ எனக்கு வந்து அவர் மேலே கோபம் வரும். ஓ, என்னையா சீமான் என்ன கறி சாப்பிட்டா என்ன, அதுவா விலைவாசி ஏற்ற போகுது, அவர் எந்த கறி சாப்பிட்டாருன்னு கதை சொன்னால் உனக்கு என்ன, அந்த கதையை கொண்டு வந்து பேசுறதுனாலே எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தக்காளி விலையும் அரிசி விலையும் மாவு விலையும் ஏறப்போகுது.
அப்போ அவசியமில்லாத ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பேசிட்டு இருக்கேன், அதையும் நீ ட்ரோல்னு எடுத்து பேசிட்டு இருக்கே அப்படிங்கிறப்ப. ஆனா இதே சேகுவாரா அவர்கள் வந்து விஜய் அவர்களை பற்றி ட்ரோல் பண்ணி கண்டென்ட் போடும்போது சேகுவா அவர்களை பார்க்கறதுக்கு வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஐயா இவர் வந்து விஜய் போட்டு இந்த துவைக்கிறாரு அப்படின்னு. அப்போ சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மரியாதையின் காரணத்தினால் அவர்களை பற்றி ஒரு அவதூறு கருத்தை விளம்பரப்படுத்தும் பொழுது நமக்கு கோபம் வருகிறது. ஆனா இதுவேவும் நம்ம வேற யார் மீது கருத்து வேறுபாடு வச்சிருந்தோம் அப்படின்னா, அந்த கருத்து வேறுபாடு வச்சிருக்க நபர் மீது இன்னொருத்தர் ஒரு ட்ரோல் கண்டென்ட் போடும்பொழுது எனக்கு அவர் மீது கோபம் வரல, எனக்கு அவரை பார்த்தா சந்தோஷமா இருக்கு. ஆனால் இங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் மீது வைக்கப்படுவது அவதூறு. ஆனா விஜய் அவர்கள் செய்த காரியத்தின் மீது செய்யக்கூடிய ட்ரோல் என்பது உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம். இதுதான் நான் அதிகமா வந்து பார்க்குறேன். ரைட், ட்ரோல் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயத்தை வந்து சொன்னா தப்பு இல்லை. ஆனா நடக்காத ஒரு விஷயத்த ஒரு குற்றச்சாட்டா சொல்லி அந்த குற்றச்சாட்டு, அந்த ட்ரோல் அப்படிங்கிறது வந்து ஒரு அவதூறை பரப்புவதுங்கிறது. இப்போ முக்கியமா வந்து நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கோங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க இயங்குவது முழுக்க முழுக்க திறநிதியில். சரி, இந்த விஜய் அவர்களுடைய ரசிகர்களோ இல்லை மற்றவர்களோ நீ பிச்சை எடுத்தானே கட்சி நடத்துற, விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக சம்பாதிச்சுட்டு வந்து கட்சி நடத்துறாரு, மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி மக்களுக்காக செய்யக்கூடிய சேவை என்பது மக்கள் சேவை. மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்கி மக்களுக்காக செய்வது என்பது மக்கள் சேவை. தன்னுடைய காசை செலவழிச்சு ஒருத்தர் வந்து செய்யறாரு அப்படின்னா அதுக்கு பேரு முதலீடு. முதலீடு செய்யும் ஒரு நபர் லாபம் இருக்க பார்ப்பார். சேவை செய்யும் ஒரு நபர் லாப நோக்கோட செய்யப்பட மாட்டார், சேவை தான் செய்வார். இதுதான் நம்ம புரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். புரியுதுங்களா? ஒருத்தர் கொடுக்கக்கூடிய உணவை இலவசமாக நீங்கள் வாங்கி சாப்பிடும் பொழுது அது பிச்சை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய மனநிலை. அதுவே அன்னதானம் அப்படின்னு நீங்கள் அதை நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய மனநிலை. நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதை பொறுத்த இருக்கு. க்ரௌட் ஃபண்டிங் அப்படிங்கிறது ஒரு லீகலைஸ்டு ப்ராசஸ். மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி மக்களுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு விஷயம். மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைக்கு அந்த காசை மக்கள்கிட்டே வாங்குறது, இதுதான் திறநிதி. இது வந்து இன்னைக்கு நாம் தமிழர் பண்ணதுன்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் ஆரம்பத்துல இருந்தேவும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதை செய்திருக்கிறார். புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லா கட்சியுமேவும் சேவைன்னு வரும்போது அப்படித்தான் செஞ்சுருக்காங்க. சேவைக்குன்னு ஆரம்பிக்கப்பட்ட பல கட்சி வந்து இங்கே வந்து அவங்களுடைய தேவைக்காக மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பேராபத்து அப்படின்ட்டு. சரி, ஒரு சில கருத்துக்கள் பார்க்கலாம். கீழே போட்டிருக்காங்க. KK அப்படின்னு சொல்லி ஒரு நபர் வந்து போட்டிருக்காரு. துணை முதல்வர் விஜய் தான் 2026. My God, திருந்துங்கடா விஜய் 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 விஜய்ன்னு சொல்லிட்டு.
விஜய்ங்கிறது வந்து ஒரு விஷக்கிருமிங்க. We for விஷக்கிருமின்னு வச்சுக்கோங்க. ரைட். அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை கூட, ஐ மீன் மனசை விட்டு வளவளன்னு பேசக்கூடிய ஒரு நபரை கூட நம்ம கருத்தில் எடுத்துக்கலாம். ஆனால் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் இல்லை, சைலண்ட் கில்லர். அது பேராபத்து, புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம வந்து இங்கே தெரிய வைக்க முயற்சி பண்ணுறோம். 41 பேர் செத்ததுக்கு பிறகும் கூட அந்த நிகழ்வை வந்து ஒரு சோக நிகழ்வாகவோ ஒரு துக்க நிகழ்வாகவோ முன்னெடுக்காம, ஐயோ என்னடா இத்தனை பேர் நம்மளை திட்டுறாங்க அப்படின்ட்டு 10 நாள் கழிச்சு அந்த ஒரு நிகழ்வு முன்னெடுக்க ஒரு முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா அது எந்த விதமான ஒரு மனித நேயம்னு புரியலையே. விஜய் என்ற தனிநபரை குறை சொல்வதற்கு இங்கே மனம் இல்லையே. ஆனால் சினிமா என்னும் ஒரு மோகத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய சிந்தனை திறன் அப்படிங்கிறது இவ்வளோ தூரம் வீழ்ந்து போய் கிடக்குதுங்கிறது தானே இங்கே ஒரு பெரிய பேராபத்தாக இருக்கு. ஓகே. உலகநாதங்கிற ஒரு கருத்து போட்டிருக்காரு. கலாம் நமது டிவிகே, கலாம் நமது டிவிகே அப்படின்னா களம் நமது டிவிகே, களம்னு வச்சுக்கலாம். கலாமும் முயற்சி செஞ்சிருக்காரு, கலாம் இல்லையா? நீங்கள் வந்து சங்கடமாக தான் இருக்குது, கொஞ்சம் லாஜிக்கலாக புரிஞ்சு பாருங்க. இப்போது சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல திரைப்படங்கள் வந்து பார்த்து நிறைய கருத்துக்கள் வந்து நான் கற்றுட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து நான் அதிகமாக பார்த்த ஒரு திரைப்படம் வந்து வா ராஜா வா அப்படின்னு ஒரு படம். வா ராஜா வா, மாஸ்டர் பிரபாகரன் நினைக்கிறேன் அவர் நடித்த அந்த படம். அவ்வளவு கருத்துக்கள் நிறைந்த ஒரு படமாக இருந்துச்சு. அதே மாதிரி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய பாடல்கள் பல வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எனக்கு என்னுடைய சிந்தனைக்கு ஒரு முன்னோட்டமாக இருந்தது. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நமக்கு தோணும். இப்போ நம்மளும் ஒரு சில இடத்துக்கு போனோம்னா நம்மளை வந்து நல்ல விதமாக கொண்டாடுறதுக்கான ஒரு இடமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது சினிமாங்கிறது வந்து ஒரு தாக்கத்தை ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஏற்படுத்துது. பாசிட்டிவான விஷயங்களை வந்து நான் எடுத்து கொண்டு போகிற காலகட்டங்கள் இருக்குது. இதுவே எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நெருங்கிய சொந்தத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து அஜித் அவர்கள் வாகனம் வேகமாக ஓட்டுகிறார் அப்படிங்கிறதுனால இவங்களும் ஒரு டியூக் பைக் வாங்கிட்டு இன்னொரு பைக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வேகமாக வாகனம் ஓட்டிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அப்போது ஒரு இம்பேக்ட் இருக்குது. நம்மளுடைய ஹேர் ஸ்டைல், நம்மளுடைய உடைகள், நம்மளுடைய பேசக்கூடிய பாவனைகள், நம்ம சிந்திக்கக்கூடிய விதங்களில் வந்து சினிமா இம்பேக்ட் இருக்குது. ஆனால் நமக்கு நல்லது எதுன்னு பார்த்து எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒருபவர் தரையிலையும் கதாநாயகனாக இருப்பார் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் வந்து அது ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனை கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு திருக்குறள் வந்து இதுதான். அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை ஆரம்பித்து வந்து செய்யட்டுமே, அவர் நிறைய ஒவ்வொரு நிகழ்வுகளை செய்யட்டும், ஒவ்வொரு விஷயங்களை செய்யட்டும். தங்கத்தை உரசி பார்த்தா தானே அதோடைய தன்மை தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய குணாபிஷேகங்களும் ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலையும் அவங்கவுங்களுடைய சிந்தனையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளை சந்திக்கும் போது தான் தெரியும். இன்னைக்கு பல பிரச்சனைகள் நடுவில் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த விஷயங்கள்லாம் அவங்க பார்க்கட்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. I think நாளைக்கு இரவில் உட்காந்து பேசும்பொழுது இந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஓகே, தமிழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்திலிருந்து நாம் தமிழர் என்று ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. தமிழ் வாழ்க, மாறும் சகோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாறணும் சகோ, இப்படிதான் நான் சொல்றேன். ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு உடல்நிலை, அதுதான் நமக்கு தேவை இல்லையா? தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது. யாரின் காரணத்தினால்? திராவிடம் என்னும் ஒரு காரணத்தினால் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. இப்போ என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய குடும்ப நபர் ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்றால் அவரை வந்து நாங்கள் இன்னைக்கு சரி செய்ய ட்ரை பண்ணுறோம். அந்த நோயை சரி பண்ண முயற்சி செய்கிறோம். அந்த நோய்க்கின் காரணம் என்ன? தமிழ் மொழியின் பாதிப்புக்கு காரணம் என்ன? திராவிடம். அந்த திராவிடம் தமிழுக்கு ஆபத்தாக இருக்கு அப்படிங்கிறப்போ நாம் அந்த திராவிடத்தை ஒதுக்குனா தமிழ் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த இடத்துல தமிழ்நாட்டில் நோய்பட்ட ஒரு இடத்துல செந்தமிழன் சீமான் என்னும் ஒரு மருத்துவர் வந்து சரியான உணவு எது, சரியான சிந்தனை எது, சரியான மருந்து எது என்று பாதிக்கப்பட்டவர்களை போதித்து கொண்டிருக்கும் பொழுது உடல்நிலை 40% 50% மாறி தெளிவாக மாறி வந்து கொண்டிருக்கும் பொழுது திரும்பவும் உங்களுக்கு வேண்டப்பட்ட, உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு நெருங்கிய ஒரு நண்பர், நெருங்கிய ஒரு தோழர், உங்கள் மேலே அவருக்கு நம்பிக்கை, அவரை பார்த்தா உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரு நண்பர் வந்து திரும்பவும் திராவிடம் தாண்டா உனக்கு ஏற்ற ஒரு மருந்து, இது திராவிடம் தாண்டா உனக்கு பிடிச்சதுன்னு சொல்லும்போது ஒரு போதை மயக்கத்தில் நீங்கள் திரும்பவும் திராவிடத்தை எடுக்கும் பொழுது தமிழ் பாதிக்கப்படுகிறதுங்கிறது தான் உண்மை. இதை வந்து நான் ஒரு மதுப்பிரியர் கணக்கில் வச்சுக்கலாமே, ஒரு மது அருந்தக்கூடிய ஒரு நபருடைய கணக்கில் வச்சுக்கலாமே. திராவிடம் என்னும் ஒரு போதை தொடர்ந்து தமிழ் என்னும் ஒருவர் அதை உட்கொள்ளும் ஒரு காரணத்தினால் கல்லீரல் பாதிக்கப்பட்டு, உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இங்கே பல பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குதுங்கிற நேரத்தில் சீமான் என்னும் மருத்துவர் அந்த ஒரு நபரை சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது திரும்பவும் விஜய் என்னும் ஒரு போதை ஆசாமி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மது குடிச்சா ஒன்றும் ஆகாதுங்கிற மாதிரி திரை கவர்ச்சியை கொண்டு வந்து அவங்ககிட்ட காமிச்சு இந்த திரை கவர்ச்சியை வச்சு அவங்களுடைய உண்மையான பிரச்சனையை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் தள்ளுறாரு அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். தல ரசிகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்திலிருந்து ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வணக்கம் ரசிகர் அவர்களே, சிறப்பு. என்ன கருத்து சொல்லியிருக்கீங்க நீங்க பார்க்கலாம். ஒரு அரசியல்வாதி வெற்றி பெற விரும்பினால் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் உங்களுடைய கருத்தை படிக்கும்போது. வெற்றி பெற விரும்பினால் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் உண்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த கோணத்துல பார்க்கும்பொழுது விஜய் அவர்கள் வந்து மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையை புரிந்து கொண்டுள்ளாரா அப்படின்னா சத்தியமே கிடையாது. அவர் வந்து விஜய் அவர்களை வந்து ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில வச்சுக்கலாம். பிறக்கும் போதே ரொம்ப ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாத ஒரு குழந்தைய வந்து நம்ம வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்களுடைய பிரச்சனையை உண்மையாக புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் நான் சீமானின் பக்கம் நிற்கிறேன் உண்மையிலே. ஏன்னா ஒரு கல் அப்படிங்கிற ஒரு பொருள் மரத்திலிருந்து இறக்கும் பொழுது அது எந்த மாதிரி சூழ்நிலைகளை மருந்தாக உருவாகுதுன்னு பல கருத்துக்கள் உள்ள இருக்கும் பொழுது கல் அப்படிங்கிற ஒரு பொருள் மட்டும்தான் ஒரு போதை சார்ந்த ஒரு பொருளாக, அதுவும் 4-5% ஆல்கஹால் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் அதை போதை பொருள் என்று சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு டாஸ்மாக்கில் தயாரிக்கக்கூடிய சீம சாராயத்தை கொண்டு வந்து இங்கே அரசாங்கமே விற்றுக்கிட்டு இருக்குங்கிறப்போ அப்போ எந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல இது இருக்கக்கூடிய சந்தை மதிப்பு என்ன, பொருளாதார சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த கல் போன்ற விஷயங்களை இங்கே கொண்டு வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஒரு தனி முதலாளி லாபம் ஈட்பதற்கு பதிலாக தனித்தனி குடும்பங்கள் அவங்களுடைய பொருளாதார ரீதியில் முன்னேறுவாங்க அப்படின்னு உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனை புரிந்து கொண்ட ஒரு தலைவனாக இன்னைக்கு வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இது என்னுடைய சிந்தனைக்கு எனக்கு எட்டியது. எங்கள் ஊர் தேனி மாவட்டத்தில் மலை மாடுகளை மேலே ஏற்றணுங்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திட்டு இருந்தார். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றோம், கிடைச்சிட்டே இருக்கு, பால் குடிச்சிக்கிட்டே இருக்கோம், இங்கே எங்கே பிரச்சனை வருது அப்படின்னு சீமான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவர் ஏற்றின மாடு பால் கொடுக்குற மாடு இல்லைப்பா, அதில் பால் வியாபாரம் கிடையாது, அது சாணி வியாபாரம் தான். அது மீறி போக அது மலை மாடு, மலையில தான் மேயும். அதை கொண்டு வந்து வீட்டில் கட்டி வச்சுட்டு மேய்க்க முடியாது. 500 மாட்டுக்கு 1000 மாட்டுக்கு எங்கே போய் சோறு போடுவீங்க? இந்த புரிதல். ஆனால் இந்த பிரச்சனையை சீமானவர்கள் புரிஞ்சிருக்கிறார். எந்த பிரச்சனையை வந்து அவர் அடிமட்டில் கை வச்சிருக்காருன்னு பார்க்கணும். இன்னைக்கு வந்து பனை ஏரிகளாக இருக்கட்டும், ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அப்படி பல விஷயங்கள் வந்து இங்கே முன்னெடுக்க வேண்டியது இருக்கு. அவர்களெல்லாம் தொழில் ரீதியாக இந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத எந்த விதமான மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஓகே, ரசிகன் அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்கிறார் கருத்தை. அவர்களின் அடிப்படை தேவைகள் வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவம், குடிநீர், சாலை, உரிமை, சமத்துவம் ஆகியவற்றை அறிந்தால்தான் தகுந்த கொள்கைகள் அப்படின்னு இருக்கும். சிறப்பு, சரியான சிந்தனை இருக்கீங்க ரசிகன் அவர்களே. உங்களோட உண்மையான பெயர் தெரிந்தால் உங்கள் பெயரை சொல்லி உங்களை பாராட்டுறதுக்கு எனக்கு இது ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த சிந்தனை தான் நமக்கு தேவை. இதேவும் பொதுமக்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு வேலைவாய்ப்பு பிரச்சனையை பற்றி பேசி இதுதான் நான் வந்தால் செய்வேன் அப்படின்னு விஷயங்கள்லாம் சொல்லி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் கூடிய பிரச்சனையை தீர்க்கக்காக வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம். அதை எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது அப்படிங்கிறது தான். சிறப்பு. வேற ஏதாச்சும் கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்லுவோமா, தெரியப்படுத்துவோமா? சிறப்பு. மணி 10:19 ஆகுது. நான் போய் உறங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் மீண்டும் நேரமும் கிடைத்தால் நாளை மாலை நேரலையில் சந்திக்கலாம். உறவுகளே, பீமன் வலையொலியை இதன் முதல் முறை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை நீங்கள் தெரிவிங்க. மற்றும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.